அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் மற்றும் ஆதார் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் சிறிய குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஆதார் கட்டாயமாகி விட்டது. ஆதார் இல்லாமல் மொபைல் சிம் கார்டு முதல் பேங்க் வங்கி கணக்கு என எதையும் செய்ய முடியாது. எல்லாவற்றிற்கும் ஆதார் கார்டு தற்போது கட்டாயமாகி விட்டது. இந்த ஆதார் கார்டு அறிமுகமாகி பத்து ஆண்டுகள் முடிவடைந்து விட்டது. இந்த நிலையில் ஆதார் கார்டுகளை வழங்கும் அரசு நிறுவனமான இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது ஆதார் கார்டில் உள்ள தனிநபர் விவரங்கள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். அதில் ஏதேனும் திருத்தம் இருந்தாலும் அதை உடனடியாக செய்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். சிம் கார்டு வாங்குவது, வங்கி கணக்கை திறப்பது போன்ற பல்வேறு திட்டங்களின் பலன்களை பெறுவதில் நீங்கள் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆதார் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி பத்து ஆண்டுகள் பழமையான ஆதார் கார்டை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். எனவே பத்து ஆண்டுகளுக்கு முன் ஆதார் கார்டு எடுத்தவர்கள் தனிநபர் விவரங்களை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். அப்படி திருத்தம் மேற்கொள்ளவில்லை என்றால் அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான இலவச அப்டேட் தேதி மார்ச் பதினான்கு. அதை தாண்டி அப்டேட் செய்பவர்கள் கட்டணத்தை பல மடங்காக செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாடு முழுவதும் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் சமையல் எரிவாயு சிலிண்டர் அத்தியாவசிய ஒன்றாக கருதப்படுகிறது. மத்திய அரசு சார்பாக பிரதமர் திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு மானிய விலையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு வருடங்களாக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் அதிக விலை கொடுத்து கேஸ் சிலிண்டர் வாங்க முடியாமல் தவிக்கின்றனர். இந்த நிலையில் மத்திய அரசுடன் சில மாநிலங்களும் கேஸ் சிலிண்டர் விலையை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. ஏழை மக்களுக்கு குறைந்த விலையில் சிலிண்டர் வழங்க திட்டமிடப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலையை மத்திய அரசு ரூபாய் இருநூறாக குறைத்தது. அதன் பிறகு மேலும் நூறு ரூபாய் குறைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மத்திய அரசு வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம் அறிவிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.